வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. தென்னிந்திய பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியால் தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல். kongunadu மக்கள் தேசிய கட்சியின் தர்மபுரி மேற்கு மாவட்டம் பாலக்கோடு வடக்கு ஒன்றியம் ஏரிபஞ்சப்பள்ளி கிராமத்தில் மாற்றுக் கட்சியிலிருந்து மாவட்ட செயலாளர் அண்ணன் எஸ் ஆனந்த்குமார் முன்னிலையில் kongunadu மக்கள் தேசிய கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டனர். தைவானில் கடந்த ஒரே மாதத்தில் 1300 நில அதிர்வுகள் உணரப்பட்ட நிலையில் பள்ளிக்கூட மாணவர்கள் 2 பேர் உருவாக்கிய மொபைல் ஆப் அந்நாட்டில் பெரும் பிரபலமடைந்துள்ளது. 2022ஆம் ஆண்டு லின் ரூயி மற்றும் குவோ சன்யூ என்ற அந்த மாணவர்கள் சில நிலநடுக்கத்தை கண்காணிக்க உருவாக்கிய செயலியை சில வாரங்களுக்கு முன் வரை வெறும் 3000 பேர் மட்டுமே பயன்படுத்தி வந்தனர். தொடர் நிலநடுக்கங்களை அடுத்து தற்போது அதன் பயனர் எண்ணிக்கை 3,70,000 அதிகரித்துள்ளது. அந்நாட்டு அரசு எச்சரிக்கை அமைப்பு ஒன்றை உருவாக்கியுள்ள நிலையில் அது சில சமயங்களில் வேலை செய்யவில்லை என்றும் மாணவர்கள் உருவாக்கிய அமைப்பு எளிமையாகவும் பலன் தரும் வகையிலும் உள்ளதாகவும் அந்நாட்டு மக்கள் கூறியுள்ளனர். பேருந்துகள் சேதம் குறித்த செய்திகள் வந்ததை அடுத்து அரசு பேருந்துகளில் போக்குவரத்து துறையினர் சோதனை. இதுவரை அரசு பேருந்துகளில் இருந்த 17,459 பழுதுகள் கண்டறியப்பட்டு 13,528 பழுதுகள் சரி செய்யப்பட்டுள்ளது என போக்குவரத்து துறை அறிவிப்பு. கேரள மாநிலம் மூணாறில் அரசு தாவரவியல் பூங்காவில் கோடைக்கால மலர் கண்காட்சி தொடங்கியது. மே 12ஆம் தேதி வரை நடைபெறும் மலர் கண்காட்சியை காண உள்ளூர் மற்றும் வெளியூர் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளது. இதய வடிவில் அமைக்கப்பட்டுள்ள செல்ஃபி பாயிண்டில் ஏராளமானோர் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். மூணார் மலர் கண்காட்சியை காலை 9 மணி முதல் இரவு 9 மணி வரை பார்வையிடலாம். பெரியவர்களுக்கு 60 ரூபாயும் சிறியவர்களுக்கு 35 ரூபாயும் வசூலிக்கப்பட்ட நுழைவு கட்டணம் முறையே 100 மற்றும் 50 ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்துடன் இணைக்கப்பெற்ற அனைத்து சட்டக் கல்லூரிகள், பல்கலைக்கழகத்தின் சட்ட பள்ளிகளில் பயிற்றுவிக்கப்படும் 5 ஆண்டு ஒருங்கிணைந்த சட்ட படிப்புகளுக்கு மே 10 முதல் 31ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம். கோடை விடுமுறையில் சிறப்பு வகுப்புகள் நடத்தினால் பள்ளிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என பள்ளிக் கல்வித்துறை எச்சரிக்கை. கடுமையான வெப்ப அலை வீசுவதால் சிறப்பு வகுப்புகள் நடத்தக்கூடாது என அறிவுறுத்தல். இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.